உயிர் காக்கும் உன்னத வானொலி ham radio. Makarantha Malargal வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள் 2025. கடந்த ஆண்டு நீங்கள் அளித்த நல்ல ஆதரவிற்கு நன்றி. இந்த புத்தாண்டிலும் தொடர்ந்து வானொலி குறித்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். நாம் தொடர்ந்து பயணிப்போம். இன்றைய நிகழ்ச்சி உயிர் காக்கும் உன்னத வானொலி ham radio, amateurradio என்பதுதான். பொதுவாக வானொலி என்றால், radio என்றால் அதில் நம்ம பாட்டு கேட்குற ஒரு கருவி, விருப்பமான பாட்டு கேட்போம், அப்புறம் செய்திகள் கேட்போம், அப்புறம் கிரிக்கெட் வர்ணனை கேட்போம், விளையாட்டு வர்ணனை கேட்போம், நேரலை நிகழ்ச்சிகள் கேட்போம், நாடகங்கள் கேட்போம், நேயர் விருப்ப பாடலை தொலைபேசி செய்து கேட்போம், ஞாயிற்றுக்கிழமைகளில் திரை வசனம், திரைப்பட படங்களுடைய வசனம் கேட்போம், விளம்பரங்கள் வரும், இப்படியெல்லாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் பொழுதுபோக்கு சாதனமாக மட்டும் இல்லாமல் வானொலி உயிர்காக்கும், பேரிடர் காலங்களில் உயிர்காக்கும் உன்னத வானொலி என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், அத்தகைய வானொலி தான் ham radio எனப்படும் ஹாம் வானொலி. நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருப்பது ஹாம் வானொலி, டேபிள் வைத்து இயக்கப்படும் ஹாம் வானொலி. அதைத்தான் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சரி, ஹாம் வானொலி என்றால் என்ன? ஹாம் வானொலி என்பது ஒவ்வொரு மனிதரும் வானொலி நிலையத்தை செயல்படுத்தும் ஒரு அமைப்பு. இப்போ அரசு தான் வானொலி இயக்கும். வானொலியிலிருந்து நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பாகும். அந்த நிகழ்ச்சிகளை நாம் வானொலி பெட்டியில் கேட்போம். வானொலி நிலையங்கள் டிரான்ஸ்மிட்டர் மூலம் நிகழ்ச்சிகள் ஒலிபரப்போம். நாம் வீட்டில் radio ரிசீவர் மூலம் நாம் நிகழ்ச்சிகளை கேட்டு மகிழ்வோம். ஆனால் இந்த ham radio என்பது டிரான்சீவர்ஸ் என்று இரண்டும் இணைந்த அமைப்பு. டிரான்ஸ்மிட்டரும் இருக்கும், ரிசீவரும் இருக்கும். அந்த அமைப்பு தான் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ வீட்டில் இந்த நிலையத்தை அமைத்து நாம் பேசலாம், இன்னொருவர் பேசுவதை நாம் செவிமடுக்கலாம். இப்போது வானொலி நிலையம் ஒன் வே, ஒரு வழிப்பாதை. நாம் அவங்க ஒலிபரப்புறதை மட்டும்தான் கேட்க முடியும். நாம் உடன் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் நாம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டால் அவர்கள் அந்த பாடலை ஒலிபரப்புவார்கள். அது ஃபோன் இன் ப்ரோக்ராம். ஆனால் வானொலி நிலையத்தின் ஒலிபரப்போடு நாம் நேரடியாக தொடர்பு கொள்ள இயலாது. ஆனால் ham radio பொறுத்தவரை நாம் பேசுவதை இன்னொருவர் கேட்கலாம், இன்னொருவர் பேசுவதை அவர்களோடு நாம் தொடர்பு கொள்ளலாம். ஆக இருவழிப்பாதை, two way communication, walkie talkie போல. போலீஸார் வைத்துள்ள வாக்கி டாக்கி என்பது மிக குறைந்த தொலைவிலான தகவல் இருவகை தகவல் தொடர்பு சாதனம். ஆனால் ham radio என்பது நீண்ட தொலைவுக்கு நாம் தகவல்களை அனுப்ப முடியும், தகவல்களை பெற முடியும். பேரிடர் காலங்கள் என்று சொல்லக்கூடிய பெருமழை, சுனாமி, பூகம்பம், நிலநடுக்கம், பெரும் புயல் காற்று போன்ற பேரிடர்களில் மக்கள் பாதிக்கப்படும் போது இயல்பாக இருக்கக்கூடிய மின்சாதனங்கள் செயலிழந்துவிடும், செல்ஃபோன் செல்பேசி செயலிழந்துவிடும், தொலைத்தொடர்பு சாதனங்கள் அத்தனையும் செயல்பட முடியாமல் போய்விடும். அத்தகைய பேரிடர் காலங்களில் ham radio தான் உதவுகிறது. ham radio battery மூலம் ஆப்ரேட் செய்யப்படுவதால் ham radio மூலம் நம்ம ஆண்டனாவை நிறுவி ஹேம்கள் அவர்கள் குழுக்களாக இணைந்து தகவல்களை பரிமாறுகிறார்கள். இந்த இடத்தில் இவ்வளோ பாதிப்பு இருக்கிறது, இந்த இடத்தில் இத்தனை மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் மீட்க வேண்டும், அவர்களுக்கு உணவு வேண்டும், அவர்களுக்கு உடனடியாக உதவி தேவை என்று ஹேம் மூலம் தகவல்களை வெகு தொலைவுக்கு சென்று உடனே அந்த இடத்திற்கு மீட்பு பணியினர் விரைந்து சென்று பொதுமக்களை காக்கிறார்கள். எனவே தான் ham radio பேரிடர் காலங்களில் இன்னுயிர் காக்கும் உன்னத வானொலி என்று நாம் அழைக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஹேம்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்த்தா, முதன் முதலில் ஹார்வர்டு radio கிளப் அப்படிங்கிற அந்த ஹார்வர்டு என்ற இடத்தில் உள்ள அந்த radio கிளப் உறுப்பினர்கள் ஹேம் அப்படிங்கிற அந்த முதல் அழைப்பை பயன்படுத்தினாங்க. அந்த 3 பேர் அதில் முக்கியம். யாருன்னா Albert S Hyman, Bob Almy, Boogie Murari. Albert Hyman, Bob Almy, Boogie Murari. Hyman, Almy, Murari இதுதான் முதல்ல இருந்தது. Hyman, Almy, Murari, HAM, ham. 1908 வந்து முதல் அழைப்பு ஹேம்னு பண்ணதுனால இது ham radio என்று அந்த பெயர் வந்துவிட்டது. இது amateurradio என்றும் அழைக்கப்படுகிறது. இது பரிசோதனை அடிப்படையில் ஒவ்வொருவரும் வந்து ஒலிபரப்புகளை மேற்கொள்ள உதவியாக இருக்கிறது. பார்த்திங்கன்னா இது ஏஎம் அலைவரிசையில் இயங்குதா, எஃப்எம் அலைவரிசையில் இயங்குகிறதா? ஏஎம் அலைவரிசைகளுக்கு மேல் கிகோ ஹெர்ட்ஸில் இது இயங்குகிறது. அதாவது வெரி ஹை ஃப்ரீக்குவன்சி 30 மெகாஹெர்ட்ஸ் முதல் 300 மெகாஹெர்ட்ஸ் வரை. இதில் வந்து 144 முதல் 148 மெகாஹெர்ட்ஸ், 144 முதல் 148 மெகாஹெர்ட்ஸ் வந்து ஹேம் ஒலிபரப்புக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ham radio நீங்கள் திரையில் பார்த்தீங்க, ஹேண்ட் ஹெல்டாகவும் இருக்குது, மொபைல் ஸ்டேஷனாகவும் இருக்குது, இது பேஸ் ஸ்டேஷனாகவும் டேபிளில் வச்சு இருக்குது. இப்போ ஹேண்ட் ஹெல்டு கையில் பிடிக்கக்கூடிய, கையில் கொண்டு செல்லக்கூடிய செல்ஃபோன் போன்ற அந்த கருவியின் மூலம் 10 மைல் தொலைவுக்கு நாம் தொடர்பு கொள்ள இயலும். ரிப்பீட்டர் வைக்கணும். அப்போ அருகில் ரிப்பீட்டர் இருந்தால் அதன் மூலம் அந்த நீண்ட தொலைவு தொடர்பு கொள்ளலாம். மொபைல் radio வந்து 50 மைல்ஸ், பேஸ் ஸ்டேஷன் டேபிளில் வச்சு இயக்கிற அந்த இது மூலம் 1000 மைல் தொலைவு கூட நாம் தொடர்பு கொள்ள இயலும். அதாவது விண்வெளியில் இருக்கக்கூடிய ஹேம் ஒளிபரப்பு கூட நாம் தொடர்பு கொள்ள முடியும். விண்வெளியில் வானத்தை சுற்றி வருகிற ham radio ஆப்ரேட்டர்கள் மூலம் கூட நம் வீட்டிலிருந்து நாம் தொடர்பு கொள்ள முடியும் என்றால் இதனுடைய சக்தியை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதாவது அவ்வளவு மிக நுட்பமானது இந்த ham radio. இந்த ham radio எப்படி இயக்குவது என்பால், அனைவரும் ham radio இயக்கிவிட முடியாது. இதற்கு மத்திய அரசு நடத்துகிற தேர்வு, எழுத்து தேர்வில் நாம் தேர்ச்சி பெற வேண்டும். எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் நமக்கு கால் சைன் தருவார்கள். கால் சைன் என்று அழைப்பு கோடு தருவார்கள். அதை சொல்லித்தான் நாம் ஹேமில் நாம் தொடர்பு கொள்ள முடியும். நம் பேரை நாம் சொல்லக்கூடாது. கால் சைன் உலகில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கால் சைன் தான் தருவார்கள். அந்த கால் சைன் மூலமே நாம் ஹேமில் பேச வேண்டும். நாம் அரசு விதிகளுக்கு எதிராக பேசக்கூடாது. இராஜாங்க ரகசியங்களை பற்றி பேசக்கூடாது. அண்டை நாடுகள், எதிரி நாடுகள் பற்றிய தகவல்கள் எதுவும் பேசக்கூடாது. ஹேம் வானொலியில் நாம் காலநிலைகளை பற்றி பேசலாம். எங்கள் பகுதியில் எப்படி காலநிலை இருக்கிறது, மழை இருக்கிறதா, வெயில் இருக்கிறதா, காற்றடிக்கிறதா என்று பேசலாம். பொதுவான நல்ல விஷயங்களை வந்து ஹேமில் பேசலாம். தனிப்பட்ட விஷயங்களை வந்து பேசக்கூடாது. இப்படி மிக பிரபலங்கள் எல்லாம் ஹேமில் இருக்கிறார்கள். ஹேம் வானொலியில் உள்ள பிரபலங்கள் யார் யார் என்று பார்த்தால், ராஜீவ்காந்தி ஹேமாக இருந்தார், ham radio ஆப்ரேட்டராக இருந்தார். பிறகு தமிழ்நாட்டில் கமல்ஹாசன் ஒரு ham operator, Shahrukh Haasan ham operator. சென்னையில் சென்னை பல்கலைக்கழக இதழியல் மற்றும் தகவல் தொடர்பியல் துறையில் பேராசிரியராக பணிபுரிந்து வருகிற டாக்டர் தங்க ஜெயசக்திவேல் அவர்கள் ham radio ஆப்ரேட்டராக உள்ளார். சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி சிவராஜ் அவர்கள் ஹேம் ஆப்ரேட்டராக உள்ளார். அவர் மிகுந்த ஆர்வமாக கிட்டத்தட்ட 500-600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளவர்களோடெல்லாம் ஹேம் வானொலியுடன் தொடர்பு கொள்கிறார். விரைவில் சிவராஜ் எடப்பாடி அவர்களுடன் நாம் ஒரு நேர்காணல் நடத்தி ஒளிபரப்பு செய்வோம். அதுபோல் மிக பிரபலங்களெல்லாம் இந்த ham radio குழுவில் உள்ளார்கள். சென்னை, மதுரை, கோவை போன்ற பெருநகரங்களில், பெங்களூர் போன்ற பெருநகரங்களில் ham radio club, ham operators club உள்ளது. அந்த கிளப்பில் சேர்ந்து அவர்களை தொடர்பு கொண்டால் அந்த தேர்வு எழுதி நம் ஹேம் ஆப்ரேட்டர் லைசன்ஸ் பெற்று ஹேம் உபகரணத்தை நிறுவி வீட்டுக்கு மேல் பெரிய ஆண்டனா நிறுவ வேண்டும். உயரமான ஒரு ஆண்டனா நிறுவி நாம் தொடர்பு, எவ்வளோ உயரமாக தொடர்புனா அவ்வளோ தொலைவு செல்லும். ஆக பேரிடர் காலங்களில் இதனுடைய பணி மகத்தானது. சென்னை 2004 டிசம்பர் 26 சுனாமி தாக்கியது. சென்னையில் 2023 பெருமழை, 2020 கடலூர் பெருமழை புயல் வெள்ளமால் கடலூர் பாதிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் பேரிடர் வானொலியே உள்ளது. பேரிடர் வானொலி பண்பலை ஒலிபரப்பு கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அந்த வானொலி இயங்கி வருகிறது, குறிப்பிடத்தக்கது. எனவே புயல், பெருமழை போன்ற காலகட்டங்களில்
ஏன் படிச்சுட்டு?
புயல், பெருமழை போன்ற காலகட்டங்களில், சுனாமி போன்ற காலகட்டங்களிலும் இந்த எல்லா தகவல் தொடர்பு சாதனமும் தோல்வியடைந்த பிறகு இந்த ஹேம் ஆப்ரேட்டர்கள் அவர்கள் ஒன்று கூடி அவர்கள் சைலண்ட் ஹீரோக்களாக பணிபுரிந்து மனித உயிர்களை காப்பாற்றுகிறார்கள். இதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான மனித உயிர்களை காப்பாற்ற முடிகிறது. அந்த வகையில் ஹேம் வானொலி மிக முக்கியத்துவம் பெறுகிறது. 1500 வாட்ஸ் திறனில் நாம் ஹேம் வானொலி இயக்கினால் உலகம் முழுக்க பேச முடியும். ஈவன் விண்வெளியிலிருந்து கூட பேச முடியும் என்று சொல்கிறார். எனவே ஆனால் ஹேம் வானொலி பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது. வானொலி நேயர்கள் ஹேம் ஆக மாற முயற்சி செய்ய வேண்டும். குழுவாக இணைந்து அவர்கள் தேர்வு எழுதி லைசன்ஸ் பெற்று இந்த தகவல் தொடர்பு சாதனத்தை எளிமையாக மேற்கொள்ள முடியும். இந்த காணொலியில் ஹேம் பற்றிய தகவல்களை முடிந்தவரை நான் விளக்கியுள்ளேன். இந்த உங்கள் கருத்துக்களை குறிப்பிடுங்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் கவிஞர் சே. ஜெயக்குமார்.